சார் இது இந்த ஒரு கிலோ விதையை ஒரு இருபது இருபத்தஞ்சி சென்ட்டு தான் சார் நட முடியும். அதை மட்டும்தான் இப்போ நட போகிறேன்.
இது வந்து நாற்றை எப்படி நடுறதுங்க?
இது மேலோட நடணும் சார். இது
ஆ,
வடமணி பார்க்குங்க. என் பேர் நாராயணசாமி. எனது செல் நம்பர் தொண்ணூத்தெட்டு நாற்பது எழுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றொம்போது. இது இது பாசுமதி நெல் சார். இது இது வந்து ஒரு கிலோ நாலு அடி அகலம், எட்டு அடி நீட்டு. இதில் வந்து வெறும் எருவு போட்டு மேட்டு பாத்தியில் விட்டுருக்குறோம் சார். இந்த நாற்றை தண்ணி விடாமல் வேர்லேருந்து அப்படியே எருவுலேருந்து அப்படியே வர மாதிரி பிடுங்கி ஒரு ஒரு நாற்றாக நடணும் சார். சேற்றுல நடும்போது மேலாட நடணும். ஒரு ஒரு நாற்று நட்டாலுமே நல்லா கிளச்சிரும், தூர் வடிச்சிரும் நல்லா.
ஒரு நாற்று வந்து தூர் அடிக்கணும்னு வச்சுங்க, எத்தனை எத்தனை கிளையாக வரும் அது உள்ளேருந்து?
ஆமாம் சார். அது எங்கள் கணக்குக்கு ஒரு இருபத்தஞ்சி கிளைக்கு வரணும் சார். ஒரு நாற்றுல ஒரு நாற்றுல இருபத்தஞ்சி கணுவு வரும் சார்.
ஆ, இருபத்தி வரும். ஆ,
ம் ஏற்கனவே நான் அப்படி பண்ணதில் ஒரு இருபத்தஞ்சி கதிர் வந்திருக்குது.
சரி.
இப்போ அப்படி தான் பண்ணுறேன்
இப்போது மேலோட ஏன் வைக்கணும்னு சொன்னீங்க?
சார். ரொம்ப ஆழத்தில் போனால் சரியாக கிளைக்காது சார் அது. அதனால் வேறு மேலாட வைக்கணும்.
மேலே ரொம்ப ஆழமாக வைக்கக்கூடாது.
ஆமாம், ஆழமாக வைக்கக்கூடாது.
அப்ப அப்படி வச்சா தான் நமக்கு வந்து
ஆமாம், ஒரு ஜானுக்கு ஒரு நாற்று கவுர் பிடிச்சி சாலை நடவு போடணும்.
ஒரு ஜானுக்கு. இப்போ சாலை நடு தான் போட போகிறீங்க நீங்கள்.
ஆமாம், சாலை நடவு தான் போட போகிறோம்
அது வந்து எவ்வளோ அகலம் வைக்கிறீங்க?
சார். ஒரு அதான் சார், ஒரு முக்கால் அடி வரும். ஒரு ஜானோட கொஞ்சம் கூடுதலாக வரும்.
ஒரு ஒன்பது அங்குலம் வரும்.
ஆமாம், வரும்.
ஒன்பது அங்குலத்துக்கு மேலே பன்னெண்டு அங்குலம் வச்சா என்ன ஆகும்?
அதெல்லாம் அவ்வளோ ரொம்ப கேப்பு வேணாம் சார், வேஸ்ட்டாக தான் போயிடும்.
ஆ,
இந்த ஒம்பது அங்கலம் ஜானோட கொஞ்சம் கூடுதலாக வச்சோம்னா நல்லா கிளச்சி பயிராகும்.
சரி. இந்த கோண வீட்டர் ஓட்டுறாங்களே அதுக்கும்?
அதுக்கு தான் சார் இதை போடுறதே, இந்த சாலை நடவு.
ம் ம்
கோணம் வெட்டுறதுல நாம் ஓட்டிக்கலாம் நல்லா களை பறிக்கிறது.
கோண விட்டு நம்ம ஓட்டிக்கலாம்.
ஆமாம்,
ஆ, கோண விடுற மூலமாக தான் நம்ம களை எடுப்பதற்கு வரும்.
களை எடுக்கணும் இது. ஆமாம்,
களை எடுக்கிற காசும் குறையும்.
குறையும், ஆள் கால் ஆள் குறைவு.
அதே மாதிரி இந்த நாற்று உரத்துல நாற்று வந்து இந்த விதை நெல் மட்டும் வரும்.
ஆமாம் சார், நாற்று நாற்று பறிக்கிற வேலை இல்லை, நாமளே எடுத்துக்கலாம்.
ம், ஒன்று. ஆ,
நடு நடுறவங்க லேடிஸும் கூட கொஞ்சம் கொஞ்சம் வந்து எடுத்து அன்னக்குடியில் வச்சுக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
அதை கட்டு கட்டுற வேலை இல்லை.
ஆ,
கட்டு கட்டினா நாற்று ஒரு மாதிரியாக ஒடிஞ்சிடும், குழந்த நாற்று சார்.
உடையும்.
இது பதினாறு நாள் பதினேழு நாளில் தான் சார் நடணும்.
ம்,
இது இதனுடைய மெத்தடு.
பதினாறு நாளில் நடணும்.
பதினாறு பதினேழு நாள் நடணும் சார். ஆமாம்
அது மாதிரி மேலோட நாற்று வைக்கணும்.
ஆமாம், மேலோட நாற்று வைக்கணும்.
இது வந்து ஒரு கிலோ நாற்று, இது ஒரு கிலோ விதை நெல் நாற்று வச்சுக்கிறீங்க.
ஒரு கிலோ விதை. ஆமாம்
இப்போ வந்து இது எடுத்தால் எத்தனை, இப்போ வந்து இருபது சென்ட்டுக்கு நடுன்னு சொல்லியிருக்கீங்க நீங்கள்.
ஆமாம், இருபது இருபத்தஞ்சி சென்ட்டு நடும் சார்.
நன்றி.
ஒரு ஒரு நாற்று தான் நடணும்
சரி, போன முறை உங்களுக்கு கிடைச்ச அனுபவம் வந்து எப்படி இருந்தது?
சார்.
இந்த
போன முறை எனக்கும் அப்படி நல்ல ஈல்டு வந்தது சார்.
ம்
முன்ன முப்பது சென்ட்டு நட்டேன், ஒரு கிலோ விதை தான்.
ம் ம்
ஆறு மூட்டைக்கு மேலே எனக்கு நெல் கிடச்சிது சார்.
ஆறு மூட்டைக்கு மேலே.
ஆ கிடச்சிது
சரி, அதில் வந்து உங்களுக்கு வந்து மற்ற விவசாயி பேசுகிறப்ப உங்களுக்கு ஒரு திருப்தியான ஒரு தகவல் கிடைக்குதா?
கிடைக்குது சார். எல்லாம் நீங்கள் நல்லா பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விதை என் இடத்துல வாங்கின்னு போயிருக்கிறாங்க.
ஆ
அவங்களாம் அப்புறம் அப்புறம் பண்ணி உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
சரியா, அவங்களும் தொடர்பு வைங்க.
ஆமாம் சார்.
அதே மாதிரி இந்த விதை பரவல் வந்து தொடர்ந்து பண்ணுவோம் நம்ம. இதில் இதை நடுறதையும் பார்க்கலாம்.
சரி சார். சரி சார்.
நட்ட பிறகு நாம் வந்து மொத்தம் ஒரு மூணு நாலு வீடியோ எடுத்து போடுவோம்.
ஆ சரி சார்.
இன்றைக்கி வந்து இந்த நாற்று எடுக்கிறோம்.
ஆ
நாற்று எடுத்து நடவு செய்கிற வரைக்கும் நம்ம இன்றைக்கி பதிவாக இருக்கோம்.
சரி சார்.
அடுத்த பதிவு என்னென்னா களை எடுக்கிறப்போ ஒன்று எடுப்போம்.
ஆமாம்.
அதுக்கடுத்து அறுவடை அப்போ ஒரு வீடியோ எடுத்து போடுவோம்.
சரி சார்.
வாசக பெருமக்கள் தொடர்ந்து வந்து பாருங்கள், ஆதரவு பெறுங்க.
ம் சரி சார்.
தாளாண் மொழிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சரி சார்.